அன்புமணி <muchas> <muchas>

தேவையில்லை சில பேர் அவர்கள் விருப்பம் தெரிவிப்பார்கள் என்னால் இனி செயல்பட முடியாது நான் கலைப்பாக இருக்கிறது அல்லது வேறு ஏதாவது இருக்கிறது காரணம் எதிர்கொள்ள நமக்கு சரியில்லை என்று எவரது சொன்னால் அவள் விருப்பப்படியே அவர் மாற்றப்படுவார்கள் அவ்வளோதான் வேறு மாற்றப்படி மாற்றணும்னு ஒரு அவசியம் ஏற்படவில்லை

பஜனம் பாடிட்டு போகும்போது அந்த பஜன கோஷி தான் வரும் பண்டாரி போகலாம் பண்டாரிபுறம் போகலாம் அப்படின்னு அப்போதான் அந்த பாட்டை பாடிட்டு போவாங்க சுண்டல் கொடுப்பாங்க அப்போ ஐம்பது தொகுதி கூட்டணியா இல்ல தனித்து போட்டு

புரியதா பேச அதாவது ஆகிய ரூபாய் அவர் என்ன சொன்னாரு சிங்கத்தின் கால்கள் பழுதுபட்டாலும் சீற்றம் குறைவதில்லைன்னு சொன்னார் நான் அவருக்கு திருப்பி சொன்னேன் சிங்கத்தின் கால்கள் பழுதுபடவே இல்ல சிங்கத்தின் கால்கள் அழுதுபடவே இல்லை அப்புறம் சீற்றம் அதிகமாக தானே இருக்கும் அப்படின்னு அவர் சொன்னார் அப்போ சொன்னார் அவர் ஐயா ஐயாண்ணா ஐயா தான் அப்படிங்க ஐயா ஐயா ஆக சிங்கத்தின் கால்கள்படவில்லை சீற்றம் அதிகமாக கொண்டே இருக்கிறது ஆட்சியை பிடிக்க வேண்டும் என்ற அந்த சேற்றம் அந்த எண்ணம் நிறைய சொல்லிட்டாங்க நிறைய